கர்த்தருடைய சமூகத்தை விட்டு தூரம் போனதுனால சிறையிருப்பு வந்தது. இப்பொழுது அவர்கள் துக்கித்து அழுது கொண்டு இருக்கிறார்கள். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கும்போது என்ன பண்ணிடுறோம்னு சொன்னா ஆண்டவருடைய சமூகத்தை மறந்துடுறோம். ஆனா நம்ம எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தரை விட்டு தூரம் போகக்கூடாது. பைபிள்ல நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இஸ்ரவேலர்கள் நினைச்சுவாங்கன்னா ஆண்டவர்கிட்ட வருவாங்க, அற்புதத்தை பெறுவாங்க, அதிசயத்தை பெறுவாங்க, கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மறுபடியும் எதையாவது ஒன்றை உருவாக்கி அதை கடவுளாக ஆடி பாடி வணங்கிட்டு இருப்பாங்க. மறுபடியும் என்ன பண்ணிடுவாங்க, அவங்கள சிறைப்பட்டு போகக்கூடிய சூழ்நிலை, அடிமையாக்கக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஆண்டவரே எங்களை காப்பாத்தும், ஆண்டவரே எங்கள் பாவங்களை மன்னி.